எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த கோவில் வந்து இது வந்து ஒரு கோவிலை பற்றி, கோவில் கும்பாபிஷேகம் ஜூலை செவன்த் நடக்கிறது. ஸோ அந்த கோயிலை பற்றி இன்றைக்கி உங்களுக்கு சொல்லலான்னு. இது வந்து முருகர் கோவில். இது ஆயிரம் வருஷத்துலேருந்து முன்னாடி இந்த கோவில் இருக்குது. முன்னாடி ஒரு வாட்டி போட்டிருக்கோம் வீடியோ நாங்கள். இந்த கோயில் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில். என்ன ஸ்பெஷல்னால், எங்கள் முருகர் வந்து செருப்பு போட்டுருப்பார், கையில் கத்தியோடு இருக்கு. அதாவது இந்த ஊர் வந்து பு புத்தூர்னு சொல்கிறாங்க. அது நிறைய இந்த பாம்பு புத்தாக இருந்தது. அப்புறம் அந்த வந்து கோயில் வந்திருக்கு. இந்த புராண கோவில் வந்து இப்போது வந்து கொஞ்சம் எல்லாம் சரி பண்ணி இப்போ கும்பாபிஷேகம் ஏழாம் தேதி பண்ண போகிறா, ஜூலை ஏழாம் தேதி பண்ண போகிறா. அன்றைக்கி அந்த அன்னதானம் ஹோமம் அது மாதிரி நிறைய இருக்குது. என்ன ஸ்பெஷல் அந்த கோயில் அப்படின்னா, நாகதோஷம் செவ்வாய் தோஷம் அந்த மாதிரிலாம் போயிடும் அப்படிங்கிறா. ஸோ இந்த கோயில் வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க Ramkumar Sashtrigalனு. அவர் வந்து கேட்டிருந்தார், இது மாதிரி யாராவது என்ன உதவி பண்ண முடிஞ்சால் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ எனக்கு போட்டிருக்கேன். அவரோட நம்பரும் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பரும் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்சால் எவ்வளோ முடியுறதோ அவ அவளுக்கு கொடுத்து அந்த கோவிலை வந்து அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுக்கணும். அவரும் பேசியிருக்கார் அந்த வீடியோவை. ஸோ அதனால் நானும் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். முடிஞ்ச முடிஞ்சவ ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.
அருள் மதுரை மாவட்டம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் புனருதாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேகமானது நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேகமானது வருகிற ஜூலை மாதம் ஏழாம் தேதி இருபத்தி அஞ்சு ஆணி இருபத்தி மூணு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி அளவிலே நடைபெறுகிறது. இத்திருப்பணியானது சிறிது சிறிதாக நடந்து கொண்டிருக்கிறது. இத்திருப்பணிக்கு உதவும் அன்பர்கள் உதவி செய்து எல்லாம் உள்ள முருகப்பெருமானின் அருளை பெற்றுக்குமாறு வேண்டுகிறோம். இந்த முன்மண்டப அன்னதான தரைத்தள திருப்பணி, முன்மண்டப திருப்பணிகள் நடைபெறவுள்ளது. மேலும் கும்பாபிஷேகத்திற்கு யாகசாலை சாமான்கள், பிரசாதங்கள், பூஜை நைவேத்தியங்கள் போன்றவை நடைபெற உள்ளது. அதற்கு தேவையான பொருளுதவி செய்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளை பெற்றுச் செல்லுமாறு வேண்டுகிறோம்.